WhatsApp இந்தியாவை விட்டு வெளியேறுமா? WhatsApp இந்தியாவை விட்டு எப்போ வெளியேறும்? WhatsApp புக்கு யாரு நெருக்கடி கொடுக்குறா? என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த பதிவில் இதை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். Welcome back our channel. நான் உங்கள் mani hari. 3 நாளைக்கு முன்னாடிங்க டெல்லி ஹைகோர்ட்டில் மெட்டா நிறுவனம் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கேஸோட ட்ரையல் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த சமயத்தில் உண்மையிலே வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழலில் WhatsApp கடுமையான ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கு. ஸோ இந்திய கவர்மெண்ட்டு எங்களை என்றைக்குமே கட்டுப்படுத்த முடியாது. ஒருவேளை வருங்காலத்தில் மத்திய கவர்மெண்ட்டு எங்களை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுனா அந்த நொடியே அந்த செகண்டே நாங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவோம் அப்படிங்கிற கடுமையான ஒரு எதிர்ப்பை WhatsApp நிறுவனம் பதிவு பண்ணியிருக்கு. ஸோ WhatsApp மெட்டா நிறுவனத்துக்கு சொந்தமானது. மெட்டா நிறுவனத்தோட ஓனர் மார்க் ஜாக்கர்பர்க். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாரு அப்படின்னு உலகமே எதிரே பார்க்கல. ஸோ ஒட்டு மொத்தமாக WhatsApp பை உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 330 கோடி மக்கள். ஸோ இந்த 330 கோடி மக்களும் இந்த WhatsApp பை உலகம் ஃபுல்லாக பயன்படுத்துறதுக்கு முக்கிய காரணமாக மக்கள் எல்லாருமே நினைக்கிறது WhatsApp பாதுகாப்பானது. WhatsAppல் என்ன வேணாலும் சாட் பண்ணலாம், எந்த மாதிரி வேணாலும் ஃபோட்டோ சென்ட் பண்ணலாம், ஸோ எப்படி வேணாலும் வீடியோ கால் பண்ணலாம். பட் WhatsApp பை தவிர்த்து வேறு யாருக்குமே இந்த மாதிரி ஒரு சாட் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விவரம் கூட யாருக்குமே தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் WhatsApp நிறுவனம் நினச்சா கூட யூசரோட அந்த சாட்டை எட்டி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பாதுகாப்பானது. ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் அடிக்கடி சாட் பண்ணுறப்ப டாப்பில் வந்து end to end encryption அப்படிங்கிற இந்த செக்யூரிட்டி ஆப்ஷன் டாப்பில் வந்து நிற்கும். ஸோ இதை நிறைய பேர் பார்த்துட்டு இது என்னப்பா புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்த சமயத்தில் கேட்டிருப்பாங்க. ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து டவுட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க. But end to end encryption அப்படிங்கிறது உண்மையிலே வந்து WhatsApp நிறுவனம் உருவாக்கின செக்யூரிட்டி ஆப்ஷன் தான். ஸோ இந்த செக்யூரிட்டி ஆப்ஷன் WhatsAppல் இருக்கிறதுனால தான் WhatsApp ரொம்ப ரொம்ப பாதுகாப்பானது அப்படின்னு உலகத்தில் இருக்கிற 330 கோடி மக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் WhatsApp எத்தனை கோடி மக்கள் பயன்படுத்துகிறாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 40 கோடி பேர். இந்த 40 கோடி பேருமே end to end encryption மூலமாக ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு சேட்டை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இந்திய மக்களோட ஒரே ஒரு நம்பிக்கை. ஸோ இங்கே ஒட்டுமொத்தமாக இந்திய மக்கள் தினந்தோறும் இந்த WhatsApp பை பயன்படுத்துறதுக்கு இது தாங்க காரணம். ஆனால் 2021 சரியா ஞாபகம் இல்லை, 7ஆம் மாதமோ 8ஆம் மாதமோ ஐடி ரெகுலேஷன் ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணப்படுது. ஸோ 2021 ஐடி ரெகுலேஷன் ரூல்ஸ் படி தகவல்களை WhatsApp கொடுத்தே ஆகணும் அப்படின்னு மத்திய கவர்மெண்ட்டு, அதாவது இந்திய கவர்மெண்ட்டு WhatsApp பை கட்டாயப்படுத்துகிறாங்க. பட் 2021 ஐடி ரெகுலேஷன் அந்த சிஸ்டம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு WhatsApp அந்த டைம்லேயே மத்திய கவர்மெண்ட்டை, அதாவது இந்திய கவர்மெண்ட்டை தெரியப்படுத்திட்டாங்க. பட் இந்த விஷயத்தை இந்திய கவர்மெண்ட்டு இந்த அளவுக்கு சீரியஸாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு WhatsApp புக்கு என்றைக்குமே தோணுனது கிடையாது. பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா WhatsApp இந்தியாவை விட்டு வெளியேறுவேன் அப்படின்னு சொன்ன இந்த எதிர்ப்பை உண்மையிலே இந்திய கவர்மெண்ட்டும் எதிர்பார்க்கல. பட் WhatsApp ட இந்திய கவர்மெண்ட்டு ஏன் தகவல்களாம் கேட்குறாங்க தெரியுமா? Very simple. WhatsApp பை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நியூஸுகள் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம். பட் நிறைய விஷயங்கள் உண்மையானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள ஈஸியாக வந்துடுது. ஸோ WhatsApp பை பொறுத்த வரைக்கும் ஃபார்வர்ட் பண்ணுற எல்லா விஷயங்களும் உண்மையிலேயே நம்பகத்தன்மை அடிப்படையில் தான் ஃபார்வர்ட் பண்ணப்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா WhatsApp பில் வர ஒவ்வொரு செய்திகளும் ஜஸ்ட் 2% மட்டும்தான் உண்மையானது. பாக்கி 98% செய்திகள் அனைத்துமே போலியானது. இந்த மாதிரி ஒரு போலியான செய்தியை முதல் முதலாக WhatsApp பில் யாரு பரப்புனது? இந்த மாதிரி ஒரு போலியான ஒரு செய்தியை பரப்புன அந்த நபரோட தகவல்களை நாங்கள் எப்போ கேட்டாலும் நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இந்திய கவர்மெண்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். பட் WhatsApp நிறுவனம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா? எங்களால் எந்த ஒரு தகவலுமே உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, WhatsApp பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆப் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பட் WhatsApp பில் வர ஃபேக்கான நியூஸ்னால இந்திய நாட்டு மக்கள் அனைவருமே வந்து பேனிக் ஆகுறாங்க. ஸோ ஒரு சில சௌரியமற்ற ஒரு சூழல் வந்து இந்திய நாட்டு மக்கள் மத்தியில் WhatsApp மூலமாக ஏற்படுது. ஏகப்பட்ட ஃபேக் நியூஸுகள் வந்து உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமல் நிறைய பேர் அந்த மாதிரி நியூஸை பார்த்துட்டு வந்து பீதி அடைகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காண்டி தான் end to end encryption அப்படிங்கிற இந்த செக்யூரிட்டி ஆப்ஷனை உடைச்சி தும்சம் பண்ணி அந்த தகவலை எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு நாங்கள் வந்து கேட்குறோம். ஆனால் WhatsApp நிறுவனம் இதை மறுக்கிறாங்களே, எங்களுக்கு தகவல் தர மறுக்கிறாங்களே அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட்டில் வேற யாரும் இல்லை, இந்திய கவர்மெண்ட் சார்பாக வக்கீல் அவர்கள் வாதாட்டிருக்காரு. பட் WhatsApp நிறுவனம், அதாவது மெட்டா நிறுவனத்துக்கு சொந்தமான WhatsApp நிறுவனம், எந்த ஒரு யூசரோட தகவல்களையும் நான் உங்களுக்கு தர முடியாது. ஒருவேளை நீங்கள் இந்த அளவுக்கு வந்து ரிக்வஸ்டாக கேட்குறதுனால ஜஸ்ட் ஃபேக்கான நியூஸுகள் பதிவு பண்ணுற அந்த நபரோட டீட்டெயிலை WhatsApp மூலமாக தகவல்களை எடுத்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னு வச்சுங்க, end to end இன்கரப்ஷனை உடச்சி அதுக்கப்புறம் நீங்கள் இதையே வழக்கமாக வச்சு 40 கோடி இந்தியர்களோட டீட்டெயிலை WhatsApp மூலமாக வாங்கிட்டீங்கன்னா நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ ஒருவேளை இந்த மாதிரி ஒரு விஷயம் ஃப்யூச்சரில் நடக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டால் உடனே நாங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு நம்பகமான ஒரு WhatsApp செயலியை பயன்படுத்துறதுனால தான் மக்கள் பாதுகாப்பான ஒரு உணர்வை இப்போ வரைக்கும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்திய கவர்மெண்ட்டு நினைக்கிறபடி எல்லா தகவலுமே நாங்கள் கொடுக்க நேர்ந்தா கண்டிப்பாக உலகத்தில் இருக்கிற ஒட்டு மொத்தமாக 330 கோடி மக்களுமே WhatsApp பை நம்பகத்தன்மை இல்லாத ஒரு ஆப்புன்னு முத்திரை குத்திடுவாங்க. ஸோ எத்தனை கோடி பேரோட நம்பிக்கையை சம்பாதிச்ச மெட்டா நிறுவனத்துக்கு சொந்தமான WhatsApp உண்மையிலே வந்து உலகத்தில் மக்கள் மத்தியில் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களோட பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மக்களோட அந்த சுதந்திரத்தை நாங்கள் என்றைக்குமே கட்டுப்படுத்த மாட்டோம். அதே சமயம் எங்கள் செயலி மூலமாக ஒட்டுமொத்த மக்களுமே ஏகப்பட்ட தகவல்களை ஒவ்வொரு நாளைக்கும் பலவிதமான மனிதர்களுக்கு, உலகம் ஃபுல்லாக இருக்கிற மனிதர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சாட்டை எங்களால் கூட நினச்சா கூட எட்டி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பாதுகாப்பானது. ஒருவேளை இவங்க நினச்சி எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே பீதி அடைய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால எங்களுக்கு அன்செக்யூரான ஒரு ஃபீலிங்கை இந்திய கவர்மெண்ட்டு என்னைக்கு எப்போ ஏற்படுத்துதோ அந்த நொடியே நாங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவோம். இது திட்டவட்டமான உறுதியான எதிர்ப்பை நாங்கள் பதிவு பண்ணுறோம் அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட்டில் மெட்டா நிறுவனம் சார்பாக வாதம் நடந்திருக்கு. ஸோ இதை சற்றும் எதிர்பார்க்காத இந்திய கவர்மெண்ட்டு உண்மையிலேயே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ 14, 19, 21 இந்த அரசியலமைப்பு விதிகளின்படி இந்திய கவர்மெண்ட்டு இப்போ செஞ்சிட்டு இருக்கிற இந்த செயல், இந்த நடவடிக்கை, இந்த வாதம், இந்த மாதிரி ஒரு கோரிக்கை எல்லாமே சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயல்னு WhatsApp 2021லேருந்து இப்போ வரைக்கும் வாதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் இந்திய கவர்மெண்ட் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், ஃபேக்கான நியூஸுகளை தடுக்கிறதுக்கு வேற வழியே இல்லை இதை விட்டா அப்படிங்கிறது தான் இவங்களோட நிலைப்பாடு. ஸோ எப்படி பார்த்தாலும் WhatsApp நிறுவனம் இந்தியா விட்டு வெளியேறுமா இல்லையா இந்த மாதிரி ஒரு கொஸ்டினுக்கு பதில் எப்போ கிடைக்கும் தெரியுமா? ஆகஸ்ட் 28ஆம் தேதி. ஸோ ஆகஸ்ட் 28ஆம் தேதி WhatsApp நிறுவனம் தொடுத்த இந்த கேஸ் உண்மையிலேயே ட்ரையலுக்கு வருது. ஸோ வந்ததுக்கு அப்புறம் தான் WhatsApp நிறுவனத்தோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை இந்திய கவர்மெண்ட்டு தன்னோட நிலைப்பாடையும் மாற்றிக்குமா இல்லையான்னு அப்போ தான் நமக்கு வந்து புரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் WhatsApp வெளியேறின அடுத்த செகண்டே வித்தின் 1 month 2 மந்த்துக்குள்ள WhatsApp மாதிரியே புதிய ஒரு செயலியை இந்திய கவர்மெண்ட்டை சார்பாக லான்ச் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் WhatsApp பை வெளியேற்றிட்டு இந்திய கவர்மெண்டின் புதிய செயலியை கொண்டு வரத்துக்காண்டி ஏற்படுற ஒரு விதமான ட்ராமாவை தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேங்க, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.